தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி, பெப்சி தலைவர் ஆர்.கே. செல்வமணி ஆகியோர் சென்னையில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சில நாட்களாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் தொழிலாளர் சம்மேளனத்துக்கும் ஏற்பட்டுள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து கலைஞ்சு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஆணையின்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தி சுமூகமான ஒரு முடிவை எடுத்திருக்கோம். அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த பத்திரிகை சந்திப்பு இது பண்ணியிருக்கோம். நான் பத்திரிகை சந்திப்பு வந்து படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனமும் இணைந்து வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: நீதிமன்றம் ஆணையில் இரு தரப்பினருக்கும் இடையிலான சமரச ஒப்பந்தம் அவர்களின் 1-to-1 ஒப்பந்தங்கள் 10/3/2022 முதல் 9/3/2025 வரை இருந்து வந்தது. நடந்து கொண்டிருக்கும் தயாரிப்பாளருக்கான தற்போதைய விதிமுறைகளை பராமரிக்கவும் ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் நிலையான ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தவும் இரு சாரரும் ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ஆவணம் ஒத்துழைப்பு, பரஸ்பர மரியாதை மற்றும் எந்த ஒரு ஒத்துழையாமையும் அழைப்புகளையும் திரும்ப பெறுதல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. செப்டம்பர் 1, 2025 தேதியிட்ட அவர்களின் தீர்வு குறித்து ஒரு கூட்டு செய்திக்குறிப்பு வெளியிடப்படும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிற நீதிமன்ற ஆணைக்கிணங்க இருதரப்பு நிர்வாகிகளும் முக்கியஸ்தர்களும் கலந்து பேசியதின் அடிப்படையில் தமிழ் திரைப்படத்துறை நலன் கருதி உயர்நீதிமன்ற ஆணைக்கிணங்க இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தொய்வுமின்றி ஏற்கனவே இரு சாரரும் போட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி நடைமுறைப்படுத்தி திரைத்தொழிலை நடத்துவோம் என்றும், திரைத்துறை வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்கள் நலன் கருதியும் முதல் போடும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் இரு தரப்பினரும் இணைந்து பயணிக்கலாம் என்று முடிவினை எடுத்துள்ளோம். மேலும் திரைத்துறையில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏற்பட்ட போது திரைத்துறை நலன் கருதி தாயுள்ளத்தோடு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு அறிவுறுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தயாரிப்பாளர்கள் சார்பிலும் தொழிலாளர் சார்பிலும் இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த திரைத்துறை சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அறிக்கை வந்து பண்ணியிருக்கோம். இதை வச்சு செல்வமணியும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க, நீங்கள் பேசுங்க. சரி.
இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை வந்து புரிதலின்மை இல்லை நெருக்கடி இது போன்ற பல சிரமங்களை வந்து நாங்கள் கடந்து வந்திருக்கோம். கடந்த ஒரு 4-5 மாதங்களாக வேறு வேறு பிரச்சனை சந்திச்சிருக்கோம். இது இரு சாராரையும் பாதிக்குதுன்னு வந்து நாங்கள் ஒரு ஒருமித்த கருத்தாக உயர்நீதிமன்றத்தோ ஆணைக்கு இணங்க இரண்டு அமைப்புகளும், அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமும் இணைந்து பயணிப்பது என்றும் 10/3/2025 முன்பு, அதாவது வந்து அந்த போன ஒப்பந்தத்தின்படி என்னென்னலாம் சாராம்சம் இருக்கோ அதன்படியே இருவரும் இணைந்து பயணிக்க வேண்டும். புதிதான எந்த விதிமுறைகளும் இருக்கக்கூடாது, அதன்படியே இணைந்து பயணிக்க வேண்டும். யாரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நான் கோஆபரேஷனோ இல்லை சஸ்பென்ஷனோ இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நட்போடு பயணிக்கணும் வந்து ஒரு அறிவுரையும் ஆணையும் விட்டுருக்கு. இதன்படி இணைந்து பயணிக்கலாம். நாங்கள் உட்கார்ந்து பேசி அதை வந்து அதன்படி சுமூகமாக இணைந்து பயணிப்பது அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இது தமிழ் திரைப்படத்துறையோட நலன் கருதியும் தயாரிப்பாளரோட நலன் கருதியும் தொழிலாளரோட நலன் கருதியும் இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் சுமூகமாக முடிச்சிருக்கோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.